திருச்சி மாவட்டத்தில் துறையூர்ல கிட்டத்தட்ட ஆறு நாற்பத்தி எட்டு அப்ப துறையூர் ஃபயர் ஸ்டேஷன்ல இருக்கிற ஆம்புலன்ஸ் ஸ்டேஷனுக்கு ஒன் ஜீரோ எயிட்டோட கால் சென்டர்லேருந்து விஸ்வான்ற தொலைபேசி எண்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. அதாவது கூட்டத்தில் ஒரு மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க, ஏன்னா அதில் வந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க. சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோடனே மேப் பண்ணி ஜியோ மேப் பண்ணி அருகில் இருக்கிற துறையூர் ஃபயர் ஸ்டேஷன்ல இருக்க ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸ்ல வந்து எமர்ஜென்சி டிரைவரும் எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஹேமலதா அவர்களும் விரைந்திருக்காங்க அந்த ஸ்பாட்டுக்கு. அந்த ஸ்பாட்ல போகும்போது இன்னும் அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கல, பொது மீட்டிங் ஆரம்பிக்கல, ரோட் ரேலி ஆரம்பிக்கல. ஆனா உடனே வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஐடி கார்டை பிடுங்கி சட்டையை பிடுங்கி தாக்குதல் நடந்திருக்கு. பிறகு பின்னாடி இருக்க டோர் ஓபன் பண்ணி அந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் ஹேமலதா அவர்கள் போட்டிருந்த பேட்ச், அவங்க போட்டிருந்த ஓவர் கோட்டை வந்து புடுங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, தாக்குனவர்களுக்கு தெரியல. ஹேமலதா அவர்கள் வந்து ஒரு பிரெக்னென்ட் லேடி, ஏழு மாசம் பிரெக்னென்ட் உள்ளவங்க, இன்னும் ரெண்டு மாசத்துல மெட்டர்னிட்டி லீவ்ல போறாங்க. பிரசவத்திலையும் மக்களுக்கு எமர்ஜென்சி சர்வீஸ் செய்யலான்னு போறவங்களை வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தாக்கப்பட்ட உடனே போலீஸ் வந்து அப்புறப்படுத்தி அவங்கள வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இது என்ன அடிப்படைனா, entire one zero eight ambulance சர்வீசஸோட tracking மெக்கானிசமும் phone கால்ஸும் வந்து இஎம்ஆர்ஐல இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் கால் எப்படி உங்களை கூப்பிட்டுருக்காங்க, ஸ்டேஷன் எப்படி மேப் பண்ணிருக்காங்கன்னு அந்த கால் ட்ரேஸ் பண்ணிருக்காங்க. அந்த காலோட ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் இருக்கு. பிறகு இந்த சம்பவம் முடிந்த பிற்பாடு யார் மயக்க போட்டு விழுந்தாங்க, அந்த நபர் யார், விஸ்வா நபர் எடுக்கும்போது விஸ்வானா சொல்லியிருக்காரு, அங்க நாங்க இருந்தோம் அந்த மீட்டிங்ல, எனக்கு படிப்பறிவு தெரியாது, ஒரு பெண் இருந்தாங்க, அவங்க கூட்ட கேட்டு மயக்க போட்டு வந்தவரை பத்தி விஷயத்த சொல்லுங்கன்னு விஸ்வா சொல்லியிருக்காரு. ஆமா, அப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு அவர் மயக்க தெளிஞ்சு அவங்க மருத்துவமனைக்கு கூட்டு போறேன்னு அவங்க ஃபேமிலி கூட்டு போனதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன், மருத்துவரா சொல்றேன், சப்போஸ் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வலிப்பு தன்மையோ இல்லை இருதய பாதிப்போ இல்லை ரத்த குழாய் அடப்போ வெடிப்போ இருந்திருந்தா அதுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழல் ஏற்படுத்த நிலை ஏற்பட்டிருக்கும். அதுக்கு யார் பொறுப்பெடுப்பார் என்ற கேள்வி அடிப்படை. எதிர்கட்சி பொறுப்புல இருக்கிறவங்க செய்தி வந்து எந்த மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்துவோம் என்று சொல்றதுதான் இந்த ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அப்ப அடிப்படையிலேயே அவர் வந்து வேண்டுகோள் என்னன்னா, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து சமுதாய இயக்க தலைவர்களுக்கும் அவசர சிகிச்சை அடிப்படையில் இருக்கும் போது அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஒரு ஆம்புலன்ஸை கிளியர் பண்றதுக்கு என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் ஆகும். அந்த ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நாம் வந்து வழி விட்டு நம்ம இழந்த மானத்தை மீட்டெடுக்கிறதுக்கு அனைவரும் முன்னெடு முன்னெச்சரிக்கை முன்னெடுப்புகள் நம்ம எடுக்கணும். அந்த செய்தியை வந்து உங்க தொண்டர்கள்கிட்டையும் சமுதாயத்தில் இருக்கிற பங்கேற்பாளர்களுக்கும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் ஊடகவியாளர்கள் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும்னு என்ற தாழ்மையான வேண்டுகோளை வந்து நான் வந்து மருத்துவராக மக்களோட பிரதிநிதியாக உங்கள் முன்னாடி வைக்கிறேன்.